இன்று சென்னையை சார்ந்த மரியாதைக்குரிய திரு குட்டிமணி அவர்களின் அன்பு மனைவி திருமதி ஜே ரம்யா அவர்களின் முப்பத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது. என் தோழி ஜே ரம்யா மற்றும் குடும்பத்தினர் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு.
ரம்யா அக்காவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து, நன்றி. சாப்பாடு கொடுத்தாங்க, உணவு கொடுத்ததுக்கு நன்றி.
இந்த ராத்திரியே வவுத்து நிறைய சாப்பாடு வவுறு நிறைஞ்சு சாப்பாடு கொடுத்தாங்க. நாங்கள் சாப்பிட்டோம். அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். பிள்ளை ப புருஷன் நல்லா பேர பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கணும்டா ஆண்டவரே சோத்திரம்.
ஆ? ரம்யா அம்மாவுக்கு எங்களோட பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எங்கள் இல்லத்து சார்பாகவும் எங்கள் அம்மா ஐயா சார்பாகவும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இன்றைய தருணத்தில் இன்று சாப்பாடு கொடுத்ததுக்கு கோடான கோடி நன்றி. அவர்களும் அவர் குடும்பத்தார்களும் நீரோடி வாழ்க.
பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று முப்பத்தி நாலாவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு குட்டிமணி அவர்களின் மனைவி திருமதி ரம்யா, சென்னை அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் முன்னிட்டு பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இவர்களுக்கு இன்று நாளை பிறந்த நாள்.